உறுப்பினர் ஈஸ்வரன்.
இந்த பிரச்சனையில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை தயாரித்த நிறுவனம் 40 ஆண்டுகளாக திரு ரங்கநாதன் அவர்களுக்கு அனுபவம் இருக்கிறது. 2011இலே இந்த நிறுவனம் அங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. 2021இலே 2011இலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனத்தில் இதுவரை 5 முறை தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவ்வப்போது சில மாதங்கள் உற்பத்தி நிறுத்தப்பட்டு திருப்பியும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அமைச்சர் அவர்கள் இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனை என்னவென்று சொன்னால், புரோப்பலின் கிளைக்கால் சால்வெண்ட்டை பாராசிட்டமாலிலே டிசால்வ் செய்து இந்த சிரப் தயாரிக்கப்படுகிறது. அப்போ இதை வந்து லூஸில் வாங்கக்கூடாது, இல்லை வந்து ஏதாவது சீல் வச்ச பாக்கெட்டில் தான் வாங்கணும், அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். அது மாதிரி எதையாவது ஒரு சிஸ்டத்தை அரசு கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் என்று அரசினுடைய கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.